நேற்று எங்கள் ஃபேமிலி டாக்டர்கிட்ட போனேங்க. போய் உடம்பெல்லாம் ஒரே வலியாக இருக்குது சார், உக்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, ஒரே டயர்டாக இருக்குது, ஒரு பலமான வேலை செய்ய முடியல, ஒரு மம்டி வேலை செய்ய முடியல, எதுவும் செய்ய முடியலன்னு போனேன். அவர் சரி ரைட்டு உட்காரு தம்பி அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்தாரு. இதே பிபியா பிபி பார்த்தாரு, கட்டி பார்த்தாரு. கட்டி பார்த்ததையும் சரி உங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி ரத்தத்தை எடுத்து பார்க்கணும்னாரு. சரி சார் ரத்தம் கொடுக்கணுமே அப்படின்னாரு. சரி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்களா அப்படின்னாரு. இல்லைங்க சாப்பிட்டு தான் வந்தேன் அப்படின்னு. சரி நீங்கள் நாளைக்கு சாப்பிடாம வாங்க, ஏன்னா ரத்தத்தில் ஃபுல்லாக செக்கப் பண்ணால் தான் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கப்புறம் தான் மருந்து மாத்திரை எழுதி உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னாரு. சரி சார் நாளைக்கு சாப்பிடாம வரேன், ஏன்னா அதில் ரத்தத்தில் செக் பண்ணும்போது பிபிஎஸ் இருக்குது, ஆர்பிஎஸ் இருக்குது, அப்புறம் எஃபிஎஸ் இருக்குது, என்னமோ எஸ்எஸ்எல்லாம் இருக்குன்னாரு. சரி சார் அதெல்லாம் தெரியாது சார், சரி சாப்பிட்டு கொடுக்க முடியாது சார் அப்படின்னு. ஏப்பா சாப்பிட்டு வந்து 1.5 மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டு கொடுத்து தான் ஆகணும்னாரு. இல்லைங்க சாப்பிட்டு கொடுக்க முடியாதுங்க, லேட் ஆயிரும். ஏன்னா எங்கள் ஊரில் அந்த ஞாயிற்றுக்கிழமைனா 4 மணிக்கே கிடா வெட்டிடுவாங்க, கறிக்கடையில் கறி போட்டுருவாங்க. அப்போ ரத்தம் வாங்கினா தான் ரத்தம் கொண்டாந்து கொடுக்க முடியும், அதுக்கு பிறகு கொண்டாந்து கொடுக்க முடியாது. அதனால் நான் காலையிலேயே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேங்க அப்படின்னாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.